அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். கொய்யாப்பழத்தை அறுப்பதற்கு முன்பே உள்ளே விதை இருப்பது தெரிவது போல ஒருவருடன் பழகுவதற்கு முன்பே நல்ல விஷயங்களை தெரிந்து பழகுதல் வேண்டும். படிப்பதில் இல்லாத சுகமா, நல்ல பழக்கத்தில் இல்லாத சுகமா, கெடுக்கின்ற பொருட்களில் நீ சுகத்தை வைத்தால் கேட்பதும் பிடிப்பதும் தகுமா. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, பொதுவாக தினசரி ஏதேனும் ஒரு இறை நாமத்தை சொல்லி தொடங்கக்கூடியனா இன்றைக்கு சான்றோர்களுடைய சொற்றொடர்களை சொன்னதுக்கு என்ன காரணம் தெரியுமா? பெரியவா வேதம் படிக்கிற குழந்தையில கூட பிற புஸ்தகங்களையும் சேர்த்து படிங்கம்பார். படித்த பேராசிரியர்கள் வந்தால் வாசிப்பை உற்றாதீங்கம்பார். விஞ்ஞானிகள் வந்து பேசினா விஞ்ஞானத்தினுடைய லேட்டஸ்ட்டு புஸ்தகங்களை கூட எடிசனை கூட வாங்கி படிங்க, எடிசனையும் சேர்த்து படிங்கம்பார். படிப்பில் வந்து பெரியவாளுக்கு காட்டக்கூடிய ஆர்வம், தன்னுடைய கடைசி காலம் கூட லென்ஸ் வச்சு புஸ்தகத்தை படிச்சுட்டே இருந்த பரபிரம்மம், காமத்தை வளைத்த காமகோடி, ஜெகன் புகழும் ஜெகத்குரு 68வது பீடாதிபதி நம்முடைய மகாபெரிய சுவாமிகள். ஒரு முறை தன்னுடைய சீடர்கள் எல்லாம் அமர்ந்துன்னு இருக்கார். அவள்கிட்ட பெரியவா மனம் குளிர சொல்கிறார், நம்ம சமூகம் இன்றைக்கி ரொம்ப கெட்டுப்போச்சு. பொதுவாக பள்ளிக்கூடத்தில் கல்லூரிகள் எல்லாம் குழந்தைகளை சேர்க்கும்போது அந்த காலத்துல எல்லாம் அம்மா அப்பா ஆசிரியரை பார்த்து, இந்த குரு தான் உங்களுக்கு தெய்வம், குரு தான் உறுதுணை, கண்ணை ரெண்டையும் விட்டுட்டு தோலை உரிச்சிடுங்கோம்பா. ஆனால் இன்றைக்கி செய்தித்தாள்கள் பத்திரிகையெல்லாம் படிக்கும்போது குரு துணைங்கிறதுக்கு பதிலாக குருவே வேதனை அப்படின்னு சொல்கிற மாதிரி, குரு துணைங்கிறதுக்கு பதிலாக குருவே வேதனைங்கிற மாதிரி நடந்துக்கிறா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு வகுப்புக்குள்ளேயும் ஒரு ஆசிரியர் போயிட்டு வர்றது ஒரு யுகத்துக்குள்ளே போயிட்டு வர்ற மாதிரி இருக்கிறதோன்னு எனக்கு தோன்றது. ஏன்னா இது பெரிய யுக புரட்சி காலம் அல்லவா. ஒவ்வொரு வகுப்புக்குள்ளேயும் ஆசிரியர் போயிட்டு வர்றது ஒரு யுகத்துக்குள்ளே போயிட்டு வர்ற மாதிரி இருக்குது, பெரிய யுக புரட்சி காலமாக இருக்குது அப்படின்னு பெரியவா சொல்லிட்டு, குருமார்கள் குருமார்களாகவும் இருக்கணும், குருவை எப்போதும் நம்ம நிந்தனை செய்யக்கூடாது, குரு வழிபாடு உயர்ந்த வழிபாடு, இதெல்லாம் பெருமை பேசிட்டு அவர் சொல்கிறார். என் வாழ்க்கையில் மறக்க முடியாத 2 இன்சிடென்ட் சொல்கிறேன். நான் காஞ்சி பீடாதிபதியாக கலவையில் வந்து அந்த பீடத்துக்கு அமர்த்திய போது பாலசன்னியாசி, ரொம்ப குழந்தை பருவம்.
ஒவ்வொருத்தரையும் அறிமுகப்படுத்திகிட்டே வந்தால் மடத்தில் இருக்கிற எல்லாரை பற்றியும் திடீர்னு ஒருத்தரை காமிச்சு, இவ தான் உங்கள் வஸ்திரத்தெல்லாம் தோச்சு மடித்து வைப்பா, 66வது பீடாதிபதிக்கும் இவர் தான் செஞ்சார், அந்த திருக்கரத்தால் உங்களுக்கு செய்ய போகிறார். 67 குறுகிய காலம், ஒரு 6-7 நாள் தான் இருந்தார். 66க்கு பண்ண திருக்கரத்தால் உங்களுக்கும் பண்ண போகிறார் பெரியவான்னு சொன்னால், எல்லாரும் ஒவ்வொருத்தரும் அறிமுகப்படுத்தும் போது அவாவா ஏதோ ரெண்டு வார்த்தை பேசினா இவர் மட்டும் மௌனமாக இருந்தார். அப்படி நிமிர்ந்து பார்த்தேன், பெரியவா மன்னிச்சுக்கணும், பெரியவா மன்னிச்சுக்கணும், 66க்கு பண்ண கையால் இன்னொருத்தருக்கு என்னால் பண்ண முடியாது, மன்னிச்சுக்கணும், நான் அந்த பணியை மேற்கொள்ள மாட்டேன்னா. அன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சது குரு பக்தின்னா அதுதான் பக்தி. அவர் எனக்கு செய்யாததை பற்றி வருத்தம் இல்லை, தான் குரு மேலே வைத்திருந்த கூடிய பக்தி ஸ்ரத்த பார்த்தியா, அதுக்கு செய்த விழிகளால் நான் யாருக்கும் இனிமேல் செய்ய மாட்டேன், அதுக்கு பண்ண கையால் யாருக்கும் பண்ண மாட்டேன்னு சொன்னதில்லவா குரு பக்தி. இன்னொரு இன்சிடெண்ட்டு, நான் கலவையிலேருந்து kanchi பீடத்துக்கு போன போது பன்ருட்டியை சேர்ந்த ஒரு ரெட்டியார், ரொம்ப மடத்து மீது அன்பு கொண்டவர். மாதம் தவறாமல் பணம் அனுப்புவார், பிக்ஷாவந்தனத்துக்கு அரிசி பருப்பு அனுப்புவார், தான் தோட்டத்தில் விளைந்த காய்கறியெல்லாம் மடத்து குழந்தைகளுக்காக அனுப்பி வைப்பார். ரொம்ப அப்படி அன்பும் பாசமும் மனிதநேயமும் கொண்டவர். ஆனால் ஒரு தடவையும் அவர் வந்ததே இல்லை. நான் மடத்து மேலாளர்கிட்ட சொல்லி அவருக்கு ஒரு கடிதம் போடுங்கோ, ஒரு முறையாவது ரெட்டியாரை நான் பார்க்கணுன்னு நினைக்கிறேன், பன்ருட்டியிலேருந்து வர சொல்லுங்கன்னு. அதுக்கு அவர் கைப்பட எழுதியிருந்தால், பெரியவா திருவடிக்கு அனந்த கோடி நமஸ்காரம், மன்னிப்பு. எனக்கு குரு என்றால் ஒரே குரு, அது கலவையில் இருந்த 66வது பீடாதிபதி. அவரையே நான் குருவாக கொண்டு பல ஆண்டு காலம் நேசித்து அவரையே பூசித்து வந்த விழிகளால் இன்னொருவரை குருவாக பார்க்க எனக்கு பாக்கியமில்லை. இருந்தாலும் மடத்தின் மீது கொண்ட அன்பின் கருணையின் பற்றின் காரணமாக இந்த பொருட்களை அனுப்பி வைக்கின்றேன். வர இயலாமைக்கு வருந்துகின்றேன், மன்னிக்க வேண்டுகின்றேன். அதற்கு பிறகு பெரியவருடைய சிறப்பு அறிந்து ரெட்டியார் வந்ததெல்லாம் வேறு செய்தி. ஆனால் அந்த குரு மகிமையை பெரியவர் எப்படி எடுத்துக்கொண்டு பி பாசிட்டிவ் என்பார்களே, அதை எப்படி பிறருக்கு சொல்லி குரு பக்தி தான் இந்த மண்ணில் நிலையானது, குருதான் உறுதுணையானது என்பதை இந்த இரண்டு நல்ல இதயங்கள் மூலம் நமக்கு எடுத்து சொல்கின்ற போது, நம்ம சும்மா குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரான்னு சொல்கிறதில்ல இல்லை, நம்முடைய குருவை கடைசி வரை நாம் விழிகளில் வைத்து போற்றி பாதுகாப்பதுக்கு தான் பெரியவாவினுடைய பக்தராக இருக்க முடியும் என்பதுதான் இன்றைய செய்தியாக சொல்லி மீண்டும் இதுபோன்ற சிந்தனைகளோடு நாளை சந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கரா.